பூமாரி கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். அந்த அம்மாக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வேணுமா, ஏதோ கொடுத்து வச்ச மாதிரி அசால்ட்டா கேக்குறா. ஐயோ கடவுளே, ஐம்பது லட்சம் ரூபாய் கேட்டிருக்கா. என் பொண்ணுக்கு அப்படி என்ன பிரச்சனை? கீர்த்தி, என்னவாச்சு பூமாரிக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் கேட்டிருக்கா?
கடவுளே, பூமாரிக்கு அப்படி என்ன கஷ்டம்?
அதாமா, அந்த பூமாரி அப்பா இருக்கார்ல, அந்த கிழவன் குடிச்சு குடிச்சு அவரோட லிவரே கெட்டு போச்சாமா. லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்றதுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் ஆகுமா. அதுக்கு தாமா காசு கேட்டா. ஏதோ கொடுத்து வச்ச மாதிரி எவ்வளவு திமிரா கேட்டா தெரியுமா?
அடி பாவி, கிழவன் அப்படி இப்படின்னு மரியாதை குறைவா பேசிட்டு இருக்கா. அவர் தானடி உன்னை பெத்த அப்பா.
ஐயோ என்னம்மா கீர்த்தி, உன்னை பெத்த அப்பாக்கு உடம்பு சரியில்லைன்னு காசு கேட்டிருக்கா, ஆனா நீ இப்படி சொல்லிருக்கியேம்மா. என்னம்மா மௌனமாவே இருக்க? இல்ல கீர்த்தி, பூமாரி நிலைமைய நினைச்சா கவலையா இருக்கு. ஏம்மா நீ கவலைப்படுற? அந்த கிழவனே இன்னைக்கோ நாளைக்கோ சாக போறான். அந்த கிழவனுக்கு போயிட்டு இவ ஐம்பது லட்சம் செலவு பண்றேன்றா. வாயை மூடு கீர்த்தி, ஏன் இப்படி வாய்க்கு வந்து இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கற? அவர் யாருன்னு தெரியுமா உனக்கு? ஆமா, அவர் என்ன பெரிய தொழிலதிபரா எல்லாத்தையும் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு? சாதா பிச்சைக்காரன், அவரை பத்தி தெரிஞ்சுக்கலனா ஆகாது. கீர்த்தி வாயை மூடு. இவ்ளோ கேவலமா பேசுறியே, அவர் யார் தெரியுமா?
சுமதி, நீ உள்ள போ.
என்ன நடந்துச்சு உங்களுக்கு தெரியுமா?
எல்லாம் எனக்கு தெரியும், நீ உள்ள போன்னு சொன்ன.
சை, போறேன். எதுக்குப்பா இப்போ அவரை பத்தி பேசினா அம்மா இவ்ளோ கோவப்படுறாங்க?
வாயை மூடு கீர்த்தி. என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு பெரிய மனுஷன். பூமாரி எவ்வளவு ஒரு அப்பாவி பொண்ணு, ஃப்ரெண்டு நினைச்சுதானே உன்கிட்ட ஹெல்ப் கேட்டுருக்கா. இப்படியே பண்ணுவே நீ? ஆ, அந்த பொண்ணே பாவம், புருஷன் இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. இப்படி ஒரு பச்சை துரோகத்தை பண்ணிருக்கியே, நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடி? ஆ,
என்னப்பா நீங்களும் அவளுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
யாருக்கும் யாரும் சப்போர்ட் பண்ணல சரியா? என்ன ஃப்ரெண்டு நினைச்சுதானே அர்ஜென்ட்டுக்குன்னு காசு கேட்டிருக்கா. நம்ம கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு, ஐம்பது லட்சம் கொடுக்கறதுல நீ என்ன குறைஞ்சா போயிட போற?
அப்பா இப்ப ஐம்பது லட்சம் கேப்பா, அப்புறம் ஏதாச்சும் பிரச்சனைனாலும் நம்ம கிட்டே தானப்பா வருவா.
ஏன் பிரச்சனைனா வரட்டுமே, காசு கொடுக்கறதுல ஒண்ணும் தப்பு இல்ல. நம்ம கிட்ட கடவுள் அளவுக்கு அதிகமாவே காசு கொடுத்திருக்காரு, கொடுத்து ஹெல்ப் பண்றதுல ஒண்ணும் தப்பு இல்ல, புரியுதா?
என்னப்பா நீங்க சும்மா அவளுக்கே சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க? ஆ, நான்லாம் காசு யாருக்கும் கொடுக்க விட மாட்டேன். இப்ப நம்ம காசு கொடுத்து கொடுத்து கடைசியில நம்ம பிச்சைக்காரங்களா ஆயிட போறோம்.
வாயை மூடிடி. சீ, நீ எல்லாம் ஒரு பொண்ணா?
அப்பா அப்பா நில்லுங்கப்பா ஒரு நிமிஷம். அடச்சே, எல்லாரும் எதுக்கு இந்த பூமாரிக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க? அப்படி அவ என்ன பண்ணிட்டாளா? இவ்ளோ கஷ்டம்னா ஏன் அந்த சொந்த வீடுன்னு சொல்றாளே, அதை விக்க வேண்டியதானே? அவ பொருளைனா ஒண்ணும் விக்க மாட்டாளா, அடகு வைக்க மாட்டாளா. ஆனா மத்தவங்க பொருள்னா போதும், காசுனா போதும், நல்லா வாங்கி வாங்கி மட்டும் வச்சுப்பா. சீ, இப்படி ஒரு கேவலமான ஜென்மத்துல நான் பார்த்ததே இல்லப்பா. அடுத்தவங்க கஷ்டப்பட்டு உழைச்சு வச்ச காசுக்கு இப்படி அலைவாங்க.
பூமாரி, அப்புறம் ஒரு கண்டிஷன் பத்துக்க.
என்ன கண்டிஷன்க்கா சொல்லுங்க.
ஏ பூமாரி, நானும் கஷ்டப்பட்டு லோன் போட்டு தான் வீடு கட்டி வச்சிருக்கேன் பாத்துக்க. தரையெல்லாம் மார்பிள போட்டு வச்சிருக்கேன். நீ என்ன பண்ற, எலுமிச்சம்பழ ஜூஸ் எதுனாலும் கீழே விழுந்துடக்கூடாது என்ன. வீடை நல்லா சுத்த பத்தமா தொடச்சி டெய்லி கிளீனா வைக்கணும்.
டேங்க அப்பா, இவளுக்கு வந்திருக்கா வாழ்வான்னு கேக்குறேன்.
சரிக்கா, அதெல்லாம் நாங்க சுத்தமா வச்சுக்கிறோம்.
அப்புறம் ஓனரம்மா, இன்னும் வேற என்னென்ன கண்டிஷன்லாம் இருக்கு சொல்லுங்க.
அப்புறம் பொருள்லாம் ரொம்பலாம் வீட்டில் போட்டு திணி திணின்னு திரிக்காதுங்க. அப்புறம் வீடு எதுக்காவா, ஒரு லிமிட்டா வச்சுக்கிடுங்க பொருளெல்லாம் என்ன.
ஓனர் மேடம், அப்போ ஒண்ணு பண்ணட்டுமா? நாங்க பொருளெல்லாம் பாதி துருதிக்கு வீசிட்டு பாதி வேணா வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டுமா?
ஐயோ அம்மா சும்மா இருமா.
அதெல்லாம் உங்க இஷ்டம் சின்ன பொண்ணு. பொருளெல்லாம் நீங்க பாதி வெப்பிலோ விப்பீங்களோ என்னமோ பண்ணிக்கிடுங்க. வீடை மட்டும் கிளீனா வச்சுக்கிடணும், அவ்வளோதான் சொல்றேன். அப்புறம் பூமாரி, இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்துக்க. பாத்ரூம் வந்து ஒன்று தானே, பக்கத்து வீட்டுக்காரி இருக்கால, அவ ஒரு நாள் கழுவா, நீ ஒரு நாள் கழுவிரு, சரியா?
ஆ சரிக்கா, நாங்க பாத்துக்கறோம்.
இருடி இரு, ரொம்ப தான் ஆடுற. யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராமலே போகுது.
சரி சரி, எனக்கு முக்கியமான வேலை இருக்கே, ஒரு முக்கியமான ஆளவையும் நான் பார்க்க வேண்டியிருக்கு, வாரேன்.
ஆ போங்க ஓனர் மேடம். பூமாரி இவளுக்கு வச்சிருக்க ஆங்காரத்தை பத்தியா? இவ வீட்டுல நம்ம இருக்கணுமாங்க. எதுக்கு இவ வீட்டுல அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்? வேற வீட்டை பார்த்து போவோமே.
அம்மா உடனேலாம் வீடு கிடைச்சிராதுமா, கொஞ்ச நாள் இங்க இருப்போம், அதுக்கப்புறமா கூட மாறிக்கலாமா.
ஆ சரிம்மா பூமாரி, என்னதான் இருந்தாலும் இவ கண்டிஷன்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. இவ என்னத்த நம்மளுக்கு ஒத்து வருவாளான்னு தெரியலையே.
சரி சரி, கோவப்படாதம்மா, நான் போய் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரிம்மா.
பாட்டி என்ன பண்றீங்க? பார்த்தா தெரியல, மீனை கழுவிட்டு இருக்கேன். ஏன் உனக்கு அதுக்குள்ள என்ன வயிறு பசி தூக்கி போட்டு அடிக்கிறான்னு கேக்குறேன். இல்ல பாட்டி, வயிறு பசிக்கல. போயம்டி, எதுக்கு என் கண்ணு முன்னாடியே வந்து உட்கார்ந்து உயிரை வாங்கிட்டு இருக்க? எங்கேயாவது போய் தொலையேன். கோவப்படாதீங்க பாட்டி, குதிங்க. நான் வேணா நீங்க கழுவுங்க, குதிங்க. யாரு நீ? ஒரு முழம் கடந்துகிட்டு நீ மீனை கழுவ போற என்ன? பாட்டி நீங்க தானே நேத்து சொன்னீங்க பொம்பளை பிள்ளைங்க வீட்டுல செய்யணும்னு. குதிங்க, கழுவுங்க. சை, சரியான லூசுக்கார பயவுல இருக்கும் போல இருக்க. ஏவ்ல, நான் என்ன அர்த்தத்துல சொன்னேன்? நீ கொஞ்சம் பெரிய பிள்ளையான பிறகு வேலை செய்யணும், இப்பவே செய்வாவ. நீங்க தானே பாட்டி சொன்னீங்க நேத்து இடியாப்பம் கேட்டல, அப்போ இடியாப்பம் தண்ணி எல்லாம் கலக்கி நீ சாப்பிடு அப்படி சொன்னீங்களே. இடியாப்பத்தை தண்ணியில கலக்கி சாப்பிட சொன்னேனா? ஏடி நான் மாவு சொன்னேன். அத்தா, இங்க என்னத்த நடக்குது? இந்த குட்டி பசங்க பார்த்தா சிரிச்சிட்டு இருக்கீங்க. எடி, இந்த பிள்ளை என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்கா? நான் அவளை இடியாப்பத்துல தண்ணியா கலக்கி குடிக்க சொன்னேனா? என்னத்த சொல்றது? எனக்கெல்லாம் அப்படி சிரிப்பு வரல. உனக்கெல்லாம் சிரிப்பு ஒண்ணு வர வேண்டிய தேவையில்ல. போ, இந்த மீனெல்லாம் கழுவிட்டே போய் குழம்பு வை போ. ஆமா ஆமா, இதுக்கு தானே என்ன வச்சிருக்கீங்க, குடுங்க. அப்பா வேலை செய்யணும்னா போதும், இளவரசிக்கு மூஞ்சி ஏழு மூலத்துக்கு தான் போகும். வாங்க சண்டா சார்.
இவன் எதுக்கு இப்ப இங்க வந்தானா? ஹெல்ப் பண்ண மாட்டேன் நான் வெக்கமே இல்லாம வந்திருக்கான் பாருங்க வீட்டுக்கு.
யாரு சார் நீங்க? என் வீட்டுக்குள்ள வந்துட்டு அமைதியாவே நின்னுட்டு இருக்கீங்க, யார் தான் கேக்குறேன்.
அக்கா அக்கா கோவப்படாதீங்க அக்கா, இவரே எனக்கு தெரிஞ்சவங்க தான்.
அம்மாடி பூமாரி, என்ன வாய் நிறையா அப்பான்னு எப்பமா கூப்பிட போற?
என்னது பூமாரி, தெரிஞ்சவங்கன்னா யாருன்னு சொல்லிட்டு இருக்க? ஏன் இவர்கிட்ட நீ கடன் வாங்கியிருக்கியா? அதான் என் வீட்டை தேடி வந்துட்டாரான்னு கேக்குறேன்.
ஹலோ ஓனர் மேடம், கொஞ்சம் வாயை முடுங்க, என்ன ஓவரா பேசிட்டு இருக்காதுங்க. அவர் யாரு எப்படின்னு ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
அவர் யாருன்னா எனக்கு என்ன, நான் சொல்றதை கேளுங்க. சொந்தக்காரங்களா வீட்டுக்குள்ள அதிகமா வரக்கூடாதுப்பா, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். தண்ணி செலவு எவ்வளவு ஆகும்? இதெல்லாம் யார் கட்டுறது? நான் தானே கட்டணும்.
ஏங்க அப்பா, நாலு ரூமை கட்டிக்கிட்டு நீ போடுற ஆட்டம் தாங்க முடியலையே மாலா.
ஆ இப்போ நான் ஓனர்.
ம்
என்ன விஷயமா வந்திருக்கீங்க சார்?
இல்லம்மா பூமாரி, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், அதாம்மா பார்க்க வந்தேன்.
அப்பா ஹாஸ்பிடல்ல இருக்காங்க சார், இன்னைக்கு ஈவினிங் தான் போகணும்.
அப்படியாமா? சரிம்மா, வீடை விற்க போறேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லவே இல்ல.
ஆமா, சொன்னா மட்டும் நீங்க எல்லாரும் ஹெல்ப் பண்ணிடுவீங்க பாருங்க. அதான் உங்க மாவட்ட என் மாவா போன் பண்ணி சொன்னல.
மன்னிச்சிருமா பூமாரி, கீர்த்திக்கு உன் மேல என்ன கோவம்னு தெரியல. நீ அவகிட்ட ஐம்பது லட்சம் ரூபாய் கேட்டிருப்ப போல, ஆனா அவ என்கிட்ட சொல்லவே இல்லம்மா. நானே அவ அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கும் போது தான் இந்த உண்மையை கேட்டேன். கண்டிப்பா இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் உனக்கு அப்பவே ஹெல்ப் பண்ணிருப்பேமா.
என்ன சார் சொல்றீங்க? கீர்த்தியா இப்படி பண்ணா?
ஐயே, இந்த பயவுல விளங்காதவளா இருப்பா போல இருக்க. ஒரு ஃப்ரெண்டு தானே, ஃப்ரெண்டுன்னு தானே நினைச்சு நீ உதவி கேட்டிருக்க. அவ பண்ண காரியத்தை பாத்தியா? இனிமேல அவகிட்ட ஜென்மத்துக்கு நீ பேசாத. அவ மட்டும் என் கண்ணுல கிடைச்சானா அவ்வளவுதான். இனிமேல் அவ மூஞ்சிலே நான் முழிக்க மாட்டேனே. அச்ச துரோகி. சை, அவளால நம்ம வீடு வேற போயிடுச்சே.
என்னடா பார்க்க லூசு மாதிரி தான் இருக்கான். அப்ப இவன் சரியான கோடீஸ்வரனா? கோடீஸ்வரனா அப்ப இவங்களுக்கு ஃப்ரெண்டு. சச்சோ, பணக்காரன்னு தெரிஞ்சிருந்தா அப்பவே நல்லா மரியாதை கொடுத்து நல்லா பேசியிருக்கலாமே.
சின்ன பொண்ணு, உங்க சொந்த வீடு போயிடுச்சுன்னு கவலையே படாதீங்க. இந்த விஷயத்தை கேட்ட உடனே என் காசை கொடுத்து நான் உங்களுக்காக ஒரு சொந்த வீடு வாங்கியிருக்கேன்.
சார் என்ன சார் சொல்றீங்க? சொந்த வீடு எங்களுக்காக வாங்கியிருக்கீங்களா? ஏன் சார்?
என்னம்மா பூமாரி, உனக்கு பண்ணாம நான் வேற யாருக்குமா பண்ண போறேன்? ஐம்பது லட்சம் தான் வேணும்னு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருந்துச்சா நான் காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணிருப்பேன். நீ தேவையில்லாம உன் சொந்த வீடு வித்துட்டு இப்படி வாடகை வீட்டுல வந்து கஷ்டப்பட்டு இருக்க வேண்டாம்ல.
அட கடவுளே, சரியான பணக்காரனா இருப்பான் போல இருக்கு. சொன்ன அடுத்த நிமிஷமே புது வீடே வாங்கி கொண்டு கையில கொடுத்துட்டானே, இந்த சொப்பு சாமான் வாங்கி கொடுக்குற மாதிரி.
சை, இவரை போய் நானும் தப்பா நினைச்சிட்டேனே.
அம்மாடி பூமாரி, இந்தாமா உன் சொந்த வீட்டோட சாவி இது, வாங்கிக்கோமா.
ஐயோ சார் வேண்டாம் சார், எனக்காக நீங்க இவ்ளோ கஷ்டப்பட வேண்டாம் சார். நான் இந்த வாடகை வீட்லயே இருந்துக்கிறேன் சார்.
அம்மாடி பூமாரி, நான் பெத்த பொண்ணுமா, நீ நீ இப்படி கஷ்டப்படுறத பெத்த அப்பாவால பார்க்க முடியலம்மா. தயவு செஞ்சு வாங்கிக்கோ பூமாரி. சின்ன பொண்ணு, நீங்களாச்சும் சொல்லுங்களேன், இந்த சாவியை வாங்கிக்க சொல்லி.
அட பாவி, நானும் இவன் சும்மா பேச்சுக்கு தான் சொந்த வீடு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்றான்னு பார்த்தா உண்மையில வீட்டு சாவியை கொண்டு வந்துட்டானே. நானே இன்னும் வீட்டு சாவியை உங்க கையில கொடுக்கல, அதுக்குள்ள சொந்த வீட்டு சாவியா?
பூமாரி, இதுல என்னமா இருக்கு? பெரியவங்க குடுக்குறாங்க, வாங்கிக்கமா. நல்ல மனசுக்கு கடவுளா பார்த்து ஜண்டா சார் அனுப்பியிருக்காங்கம்மா, வாங்கிக்கமா.
இல்லம்மா, நம்ம அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கிற மாதிரி இருக்குமா. நம்ம கஷ்டம் நம்ம கூடயே போகட்டுமா?
ஐயோ, சரியான பைத்தியக்காரியா தான் இருப்பா போல இருக்கு அந்த பூமாரி.
என்னம்மா பூமாரி, நீ எதுக்குமா என்ன வேற மாதிரி பாக்குற? உங்க பெரியாத்தானோடைய மாமனார் மானா உனக்கு எவ்வளவு நெருங்கின சொந்தம், வாங்கிக்கோமா.
சரி சார், ரொம்ப நன்றி சார். இந்த உதவியை நான் என் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன்.
ஐயோ அழாதம்மா பூமாரி, நீயும் கீர்த்தி மாதிரி எனக்கு இன்னொரு பொண்ணுதாமா. அப்புறம் பூமாரி, ஒரு முக்கியமான விஷயம், நீ வீடை வித்த காசை உன் குழந்தைங்க பேர்ல டெபாசிட் பண்ணிரு, சரியா? உங்க அப்பாக்கு எவ்வளவு செலவாகுதோ எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், சரியாமா?
சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்களை மாதிரி நல்லவங்கள நான் உலகத்துல பார்த்ததே கிடையாது சார். உங்களை நாங்க உயிருள்ள வரையில ஒரு நாளும் மறக்கவே மாட்டோம் சார்.
ஐயோ என்னங்க பெரிய பெரிய வார்த்தை எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, இது என்னுடைய கடமைங்க. பூமாரி கம்பெனிக்காக எவ்வளவு தெரியுமா உழைப்பா. அந்த பிள்ளைக்கு இப்படி கஷ்டம் வரும்போது என்னால பாத்துட்டு சும்மா இருக்க முடியலங்க. அது மட்டும் இல்லங்க, பூமாரியையும் என் சொந்த பொண்ணு மாதிரி தான் நான் பாக்குறேன்.
என்னது சொந்த பொண்ணா?
ரொம்ப நன்றி சார்.
எப்படி சின்ன பொண்ணே, எங்க வீட்டுக்கு கால் வச்ச உடனே உடனே உனக்கு சொந்த வீடு கிடைச்சிட்ட. நான் சொன்னோம்ல, எங்க வீட்டுக்கு வரவங்களாம் சொந்த வீடு தான் வாங்கிட்டு போவாங்கன்னு. நான் சொன்னது சரியா தானே இருக்கு?
ஆ, நீங்க சொன்னதெல்லாம் சரியாதான் இருக்கு. ஆனா நீங்க போட்ட கண்டிஷன் தான் இன்னும் மனசை விட்டே போகல.
சின்ன பொண்ணு, அது வந்து
ஓனர் ஆகணும்னே துமுற பாக்கணுமே.
சார், நீங்க என்ன சார் நின்னுட்டே இருக்கிறீங்க? வாங்க சார், உட்காருங்க, சேர் எடுத்து போடுறேன்.
ம் ஆளு கோட்டீஸ்வரனே. மாலா என்னமா கவனிக்கிறா?
ஐயோ இல்ல இல்ல, பரவாயில்ல இருக்கட்டுங்க. அம்மாடி பூமாரி, நாளைக்கு நாள் நல்லா இருக்குமா, நாளைக்கே வீட பால் காய்ச்சிடு சரியாமா?
சரி சார்.
சார், உங்க ஃபேமிலியோட அவசியமா நீங்க வீட்டுக்கு வந்துடணும் சார். இது எல்லாமே உங்களால தான்.
<laughs> அதுக்கு என்னங்க, கண்டிப்பா வந்துடுறேன், நான் இல்லாமையா?
அப்பா, இப்பதாப்பா வாடகை வீட்டுல காலு வச்சாளுங்க, அதுக்குள்ள சொந்த வீடா? இந்த அதிர்ஷ்டம் யாருக்கு இப்படி கிடைக்கும்?